Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம பூண்டு சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்துட்டு பேச்சுலர்ஸ் கூட பண்ணிடலாம். 5 பல் மலைப்பூண்டு, நீங்கள் எந்த பூண்டு வேணால் எடுத்துக்கலாம். 10 காஞ்ச மிளகா, ஒரு குட்டி சைஸ் புளி, கொஞ்சம் கல் உப்பு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூட நம்ம மரச்செக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட பூண்டு சட்னி ரெடி. இது வந்துட்டு 2 நிமிட்ஸில் நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். சூடான இட்லி கூட சாப்பிடும்போது 2 இட்லி சேர்த்து உள்ளே போகும். தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.